தேசிய கூட்டமைப்பு துரோகம் செய்திருந்தது. 8 ஆசனங்களை எடுத்த முஸ்லிம்களுக்கு முதலமைச்சர் பதவியை வழங்கியிருந்தது. அவை அன்று அதற்கு முன்பு இந்த மாகாண சபை இந்த முதலமைச்சர் பதவி என்பதை நிரூபித்து காட்டியது உண்மையிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிள்ளையான் என்பதை எவ்வரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
சபை முதலமைச்சராக நான் எப்படி வந்தேன் என்று சொன்னால் இன்றைக்கு சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் டைம் நான் வாய் திறக்கிறேன். தேவை ஃபர்ஸ்ட் டைம் வாய் திறக்க வேண்டிய தேவை வந்திருக்கிறது. கல்வி அமைச்சராக இருக்க சுசில் பிரேமஜயந்த அவர்கள் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு UPFA secretary ஜெனரலாக இருந்தபோது அவர் அவருடைய அலுவலகத்துக்கு அவருடைய கட்சி ஆதரவாளர்கள் கட்சி எம்பிமார் 15 பேர் இருந்தாங்க UPFல, 14 பேர், JVPல ஒரு ஆள். எல்லோருக்கும் அழைப்பு விடுத்து அதில் 13 பேர் வந்திருந்தாங்க. JVP அவங்க அந்த அதுக்கு ஆதரவு தர இயலானா, ஏன்னா அவங்க கூட்டாத்தான் இருந்தாங்க. சுபைர் என்று ஏறாவூரை சேர்ந்த எங்களுடைய அவரும் அதுக்கு ஆதரவு தரவேலான்னு சொல்ல இருந்தாலும் பிள்ளையான் உட்பட அந்த கட்சியிலே இருந்த 13 பேரும் நசீர் அகமதுடைய பேரை சொல்லி அபிடவிட் கொடுத்த வரலாறு தான் வரலாறு.